விரும்பக்கூடாதவைகள், விரும்ப இயலாதவைகள். சில காரியங்கள் விரும்பக்கூடாதவைகள் என்கிற பட்டியலில் வருகிறது. ஆனால் அந்த விரும்பக்கூடாதவைகளை வாலிப மனம் அதிகமாக விரும்புகிறது. எவைகளெல்லாம் விரும்புவதற்கு போதிய தகுதிகளை கொண்டிருக்கவில்லையோ அவைகளைத்தான் அதிகமாக விரும்புகிறது இந்த வாலிப மனம். அதுபோல வேறு சில ஒரு கூட்ட காரியங்கள் இருக்கிறது. அவைகள் டிசைரபிள், விரும்பத்தக்கவைகள். அவைகள் விரும்பத்தக்கவைகள். ஆனால் வாலிப மனம் அதை தவறென்று சொல்லவில்லை, சரியென்று ஒத்துக்கொள்ளுகிறது. ஆனால் என்ன பண்ண முடியல, விரும்ப முடியலை. ஒரு குறிப்பிட்ட உணவு ரொம்ப நல்ல ஃபுட்டு, நல்ல உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு வாலிபத்தில் கொடுக்கும் பொழுது இது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறான். ஏன்பா இதில் என்ன தப்பு இருக்குப்பா, நல்ல ஃபுட்டுப்பா, நல்ல ஆர்கானிக் ஃபுட்டுப்பா, நல்ல குவாலிட்டி ஃபுட்டுப்பா, நல்ல என்ன செய் நல்ல பாடி ஹெல்த்துக்குன்னு சப்போர்ட் பண்ண பண்ணி நிறைய கண்டென்ட்ஸ் எல்லாம் இருக்குப்பா, நல்ல அருமையானதுப்பா, எல்லாம் ரைட்டு தாங்க, எனக்கு இதில் பிடிக்க பிரிய வர மாட்டேங்குதே, பிடிக்கலை அப்படிங்கிறான். ஏனால் அவனை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்கிற அடிப்படையில் அல்ல, தனக்கு எது பிரியம் என்ற அடிப்படையில் செயல்படுகிற ஒரு மனம் இருக்கிறது. எனவே சில காரியங்கள் விரும்பக்கூடாதவைகள், ஆனால் அதைத்தான் மனம் விரும்பும். ஆதியிலே பார்த்தீங்கன்னா எதை ஆண்டவர் வந்து விரும்பக்கூடாதுன்னு சொன்னார், அதை தான் முதலாவது மனுஷன் விரும்பும்படியான காரியம் நிகழ்து. அப்படி தானே? சாத்தா வந்து முதல்ல போய் என்ன பண்ணான், எதை ஆண்டவர் வந்து விலக்கி வச்சாரோ, இந்த ஃபர்பிடன் ட்ரீ, அதாவது விலக்கி வச்சார், இது வேண்டாப்பா, ஏகப்பட்ட மரம் இருக்குது, நிறைய விதமான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் முதலாவது சாத்தா என்ன பண்ணான், அதை ஏன் நீ சாப்பிடல தான் கேட்டான். அதே போல் வாலிப மனங்களிலும் கூட பிசாசானம் வித்தியாசமான முறை செயல்பட்டு எவைகள் விரும்பக்கூடாதவைகளோ அவைகளை விரும்பும்படியாக தூண்டுவான். ஆனால் விரும்பக்கூடாதவைகள் என்று நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணுற நிறைய காரியங்கள் தான் வாலிப வயதுகளில் நமக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். எதை பார்க்கக்கூடாதோ அதை தான் பார்க்க ஆசையாக இருக்கும். எதை கேட்கக்கூடாதோ அதான் கேட்க ஆசையாக இருக்கும். எப்படி பழகக்கூடாதோ அப்படி தான் பழகிறதுக்கு ஆசையாக இருக்கும். எதை செய்யக்கூடாதோ அதை தான் செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். எதை தேடக்கூடாதோ அதை தான் மனம் என்ன செய்யும், தேடி அலையும். எதை அனுபவிக்கக்கூடாதோ அதைத்தான் எப்பொழுது அனுபவிக்கிறது எப்பொழுது அனுபவிக்கிறது செய்யும், தேடும். இது வாலிப சூழலில் ஏற்படுகிற காரியங்களாக இருக்கிறது. நாம் சொல்கிறோம், அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்கக்கூடாதுப்பா, இந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, இந்த மாதிரிப்பட்ட ஷோஸ் எல்லாம் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் உனக்கு பெஸ்ட்டு கிடையாது, இதெல்லாம் உனக்கு மாரல் லைஃபுக்கு வந்து எந்த சப்போர்ட் பண்ணாது, ஃப்யூச்சர் லைஃபுக்கு உனக்கு என்கரேஜ் பண்ணாது அப்படி சொன்னாலும் அது ரொம்ப நல்லதுங்கிறதுனால பார்க்குறதில்ல, அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது, பிரியத்துக்குட்பட்டதாக இருக்கிறது. அதில் there is some taste, அதில் ஒரு பெரிய ஒரு சுவை இருக்கிறது. அப்போ வாலிப வயதுகள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் சுவை சார்ந்து தேடுகிற வயதுகள். அதாவது தரம் சார்ந்து தேடுகிறதுல சுவை சார், எது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கோ அதுதான். அப்படி தானே? குழந்தைகளுக்கு சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவுங்கிறது வந்து ரொம்ப மண்டைக்குள்ளே ஏறாது, நாவுக்கு எது சுவையும். அப்போ சுவை சார்ந்த வாழ்க்கை. இன்னொன்று உணர்ச்சி சார்ந்த வாழ்க்கை. அதாவது எதில் வந்து உணர்ச்சி பூர்வமாக இருக்கணும், எதுவுமே வந்து கூலாக இருக்கக்கூடாது, ரொம்ப அலுஃபாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், டைனமிக்காக இருக்கணும், ரொம்ப ஒரு துடிப்பாக இருக்கணும், அது விரும்பத்தக்கதாக இருக்கணும். எதுலேயுமே என்ன இருக்கணும், சாதாரணமாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? ஒரு பரபரப்புணர்வோடு இருக்கணும். அதே போல் இன்னொரு லிஸ்ட் ஆஃப் திங்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரூப் ஆஃப் திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா விரும்ப வேண்டியவைகள். ஆனால் அவனை என்ன பண்ண முடியலை, விரும்ப முடியலை. ஏன் விரும்ப முடியலை? அவன் தப்புன்னுலாம் சொல்லலை, நீங்கள் சொல்கிறது வந்து இதெல்லாம் த தேவையில்லாத விஷயம் அப்படிலாம் சொல்ல. ஒழுக்கமான வாழ்க்கை, ஒரு சரியான மாரல் லைஃப் வாழ்கிறது, ஒரு டிசிப்ளின் லைஃப் வாழ்கிறது, அவன் தப்புன்னெல்லாம் சொல்லலை. ஒழுக்கமாக வாழ வாழணும்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்கள என்ன இந்த மாதிரி தப்பு தப்பு ஆலோசனை பண்ணுறீங்க அப்படியே சொல்கிறான். இல்லை, கேட்டுக்கிறான். அமைதியாக வாழணும்ப்பா, ரொம்ப ஆரவாரம் பண்ணி ரொம்ப ஆரவாரம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, எதுலேயும் ஆர ஆரவாரம், அதுக்காக ஆலவ அதாவது எல்லாம் அமைதியாக அப்படி இல்லை. நிறைய விஷயங்களை நீ ஆரவாரம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் சைலண்டாக இருக்க பழகணும்னு சொன்னால் அவன் சரிங்கிறத ஒத்துக்குவான். ஆனால் என்ன செய்ய மாட்டான், அமைதியாக இருக்கிறது அவனால் முடியாது. கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை தான், ஆனால் முடியாது. நற்குணமான ஒரு வாழ்க்கை, இது போன்று தாழ்மையான ஒரு வாழ்க்கை, பண்பு சார்ந்த வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை. இதை சொல்லுகிற பொழுது அவனால் அதை என்ன பண்ண முடியலைன்னா, இதெல்லாம் வந்து தேவையில்லாதது, அவசியம் இல்லாதனால சொல்லலை. இப்போ பிள்ளைகள்லாம் உட்காந்து இது பண்ணுற கூடுகள்லாம் கேட்குறாங்க, இந்த வாரம் கிட்ட அடுத்த வாரம் கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்கன்னா, போன வாரம் பேசுனது ஒன்றும் தப்பு கிடையாது, புரிகிறதா? சரியானதான் பேசுகிறாங்க, சரியானதான் கேட்குறோம். ஆனால் வாட்ஸ் அ ப்ராப்ளம் என்னது, இதை என்ன பண்ண முடியல, டிசையர் பண்ண முடியல, ஃபாலோ பண்ணுகிறது. அதை முதல்ல ஃபாலோ பண்ண செகண்ட் தான். முதல்ல என்ன, விரும்பவே முடியலை. அப்போது ரெண்டு விதமான வாழ்க்கை. ஒன்று உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கைன்னா உலகம் எவ்விதமாக விரும்பி எவ்விதமாக வாழ்கிறோம் அவ்விதமான ஒரு வாழ்க்கை. இன்னொன்று கர்த்தர் விரும்புகிற, தேவன் விரும்புகிற விதமான ஒரு வாழ்க்கை. அப்போது கர்த்தர் விரும்புகிற விதமான ஒரு வாழ்க்கையை வாலிபர்கள் வந்து எதிர்க்கலை, வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் அதில் அவங்களுக்கு என்ன வரமாட்டேங்குது, ஒரு பிரியம் வரமாட்டேங்குது. ஆசைப்படாதது எவ்வளவுதான் அமிர்தமாக இருந்தாலும் அதை என்ன செய்ய முடியாது, நம்ம வந்து அதை சாப்பிட வைக்க முடியாது. நான் என்னுடைய பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கிற வேளையில், நம்ம நான் சின்ன பையனாக இருக்கிற காலத்தில் எனக்கு கிடைக்காத பொருட்கள் அவங்க சின்ன பையனாக இருக்கிற வேளையில் எனக்கு வாங்கி கொடுக்குற ஒரு ஆற்றல் இருந்தது. அப்போ நான் நல்ல டேஸ்டான பொருளை வந்து சரி நாம தான் சாப்பிடலை, நமக்கு தான் கிடைக்கல, பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்தால் எங்கள் பையன்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பக்கத்துலேயே வரமாட்டான்.
அதை சுற்றி இருக்கிற கவரை ஒன்றா ரசிப்பானே ஒழிய அதுக்குள்ளே கண்டென்ட்ஸ் என்ன செய்யறதில்ல. ஏன்னு சொன்னால் அதில் என்ன தான் அது வந்து குவாலிட்டியாக இருந்தாலும் அந்த குவாலிட்டியில் அவனுக்கு என்ன கிடையாது, நாட்டம் கிடையாது. அதுபோல் தான் நிறைய விஷயம் நல்லவைகளாக இருந்தாலும் இழுப்பு, அந்த ஈர்ப்பு வர மாட்டேங்குது. எனவே வாழ்க்கை எப்படிப்பட்டதான சுவை சார்ந்த வாழ்க்கையாக மாறுகிறது. சுவை எதில் இருக்கிறதோ பெரும்பாலும் இம்மீடியட் அது இன்ஸ்டன்ட் டேஸ்ட் எதில் தான் வருது. சாப்பிட்ட உடனே எப்படி வருது, எதில் தான் வருது? இந்த விதமான ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட்டில் தான் வருது. அப்படி தான் சாப்பிட்டோன்னா ஐஸ்கிரீம் எடுத்து வாயில் வச்சோன்னா என்ன செய்யும், தூரத்துலேயே என்ன செய்யும், நாவில் நீர் ஊறும். அப்படி தானே? அதுபோல் அப்போது சுவை சார்ந்து தேடுவது, உணர்ச்சி சார்ந்து தேடுவது, வாழ்க்கை நிறைய விஷயங்கள் உணர்ச்சிகளை உற்சாகப்படுத்துகிற காரியங்களாக இருக்கிறபடினாலே, அவைகள் உணர்வுகளை தூண்டுகிற காரியங்களாக இருக்கிறபடினாலே அவைகள் அதிகமாக மனம் விரும்ப தூண்டுகிறது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த விதமாக இந்த வாலிப வயதுகளில் வாழ்ந்து பழகிற பொழுது ஃப்யூச்சர் என்ன செய்யணும்னா அது வந்து ஸ்பாயில் ஆகிறது. ஏன்னா சுவையும் உணர்ச்சிகரமான காரியங்களும் தற்காலிகமான ஒரு சந்தோஷத்தை மனுஷனுக்கு கொடுக்குமே ஒழிய நாளடைவில் இது என்ன செய்யும், It will start spoiling the life. ஒரு காலகட்டம் வருகிற பொழுது நம்ம ரியலைஸ் பண்ணலாம், சரி சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இனிமேல் கரெக்டாக வாழலாம். ஆனால் வாலிப காலங்களிலே நாம் சில காரியங்களை செய்யாமல் போகும் பொழுது அதனுடைய விளைவுகள் என்ன செய்யும்னா தொடர்ந்து வரும். பிற்காலத்தில் நம்ம மனம் திரும்பினா கூட என்ன செய்யும், இந்த ஸ்கேருக்கு தான் இருக்கும். இந்த வாலிப வயதில் உதாரணமாக உங்களுக்குள்ள ஒரு வியாதி இருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குது, சம் கைண்ட் ஆஃப் டிசீஸ் இருக்குது, நீங்கள் அதை கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காமல் இருந்துட்டு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு அது கொஞ்சம் வலி கிலி ரொம்ப அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறீங்க. இதுக்குள்ளே பத்து பதினஞ்சு வருஷம் ஓடி போச்சு. என்ன நடந்திருக்கும், அந்த டிசீஸ் வந்து தொடக்கத்தில் வந்து ஒரு சின்ன பாயிண்டில் இருந்திருக்கும். அது என்ன செய்ய க்ரோ ஆகி என்ன செய்ய வளர்ந்து வளர்ந்து உடலுடைய பல ஆர்கன்ஸை என்ன பண்ணிட்டுது, வீணாக்கிட்டுது. அப்பொழுது ஒரு ஆர்கனில் தான் இருந்து, ஒரு ஏரியாவில் தான் இருந்து, இப்போ என்ன டிஃப்ரெண்ட் ஏரியாஸில் அது ஸ்ப்ரெட் அவுட் ஆயிடுச்சு. அப்போ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்ன பண்ண முடியாது, ஃபுல் ரெமெடி வராது. ஏன், அது நிறைய வாழ பகுதியை அழித்து விடு. அதுபோல தான் வாலிப வயதுகளில் சில காரியங்களை நாம் சரி செய்யாவிட்டால் எதிர்காலத்திலே நாம் சரி செய்கிற ஒரு சூழல் வரும். அந்த நேரத்தில் சரி செய்தாலும் என்ன செய்ய முடியாது, சரியாக முடியாது. நல்லா அதை சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும், இப்போ தான் வந்திருக்கும். அப்போ அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ அட்வைஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் டெய்லி என்ன பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரம் என்ன செய்யுங்க. நம்ம மோரிஸ் பால் பிரதர்லாம் நிறைய வாக்கிங் போவார், அப்படி தானே? அவர் காலை மாலை ரொம்ப சுறுசுறுப்பாக இளம் வாலிபனை போல் நடப்பார். அப்போ இந்த சுகர் கம்ப்ளைண்ட்காரங்க, பிபிக்காரங்க இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் நடந்து இது பண்ணுங்கன்னு சொன்னால், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும், பெண்கள் என்ன சொல்லுவாங்க, நான் வீட்டுக்குள்ளே எவ்வளோ நடக்கிறேன் தெரியுமா, நான் எப்போ உட்கார்ந்தா கிடக்கிறேன், எப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இவங்களை கேட்டால் நான் கடைக்கு போகிறது வர்றது, பையனை கொண்டு விடுறது, பொண்ணை கொண்டு விடுறது, அதுக்கு இது நடந்துக்கிட்டு தானே இருக்கிறேன் அப்படிம்பாங்க. நம்ம சொல்கிற அட்வைஸை ஏதாவது ஒரு விதத்தில் என்ன பண்ணுவாங்க, தேவையில்லைங்கிற மாதிரி காட்டுவாங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் இருக்கு, பிரச்சனை இருக்காது, நடக்க சொன்னால் நடக்கவே மாட்டாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணோன்னா, அது உள்ளே இருந்து ஒவ்வொரு ஆர்கனையாக என்ன பண்ணோம், பாதிக்க ஆரம்பித்து. அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் ஏறக்குறைய எழுபத்தஞ்சி சதவீதம் தாண்டிட்டீங்க. நீங்கள் தலைகளை நின்னா கூட என்ன பண்ண முடியாது இந்த சுகரை. அது நானூறு ஐநூறுக்கு என்ன செஞ்சிடும் போயிட்டு நல்ல ஒரு பர்சன்டேஜில் இருக்கிறீங்க. வேறு எதுவும் சம்பாதிக்காமல் இருந்தாலும் நானூறு ஐநூறு என்ன செய்கிறது, அது பாட்டில் ஆயிருக்கு. அப்போ அவர் சொல்லுவார், நீங்கள் அரை மணி நேரம் அவசியம் நடந்து தான் ஆகணும், அப்போ தான் ஏதாவது இன்னும் கொஞ்ச நாள் என்ன செய்யலாம், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கலாம், அப்படி வேறு வழியே கிடையாது, நடந்து ஆகணும் பார். அப்போ என்ன பண்ணுவாங்க, சரி நடக்க ஆரம்பி நடக்க ஆரம்பித்தா நடக்க முடியாது. மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இல்லாத வலியெல்லாம் வந்துடும். ஏன்? வயதுகள் போக போக நரம்புகளும் எலும்புகளும் என்ன செஞ்சிடும், ஆங்காங்கே தேஞ்சிரும், ஆங்காங்கே பிரச்சனை வந்துடும். இப்போ வந்து இவர் நடக்க நினச்சா கூட என்ன செய்ய முடியாது. இப்போ நடக்கிறதுக்கு இப்போ ஒரு ஞானம் வந்துச்சு, புத்தனுக்கு வந்த மாதிரி ஞானம் வந்துச்சு. இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெய்லி அரை மணி நேரம் நடக்க முடியாது ஐயா, அஞ்சு நிமிஷத்துல போய் உட்காந்துவாங்க. ஏன்? நடக்க முடிந்த காலத்தில் என்ன செய்யறதில்ல, நடக்கலாம். அதுபோல் தான் வாலிப வயதுகளில் நாம் சில காரியங்களை அகற்றவில்லை என்றால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அகற்ற முன் வருவோம். நீங்கள் அகற்ற விரும்பினாலும் அதனால் உங்களுக்கு பெரிய ரெமெடி கிடைக்க. எனவே தான் ஒரு நீ வாலிபனாக இருக்கும், when you are young you remember your Lord. நீ எந்த வயசில் நினைக்கணும்? வாலிப வயதுகளிலே ஒரு சிருஷ்டிகரை நினை. அப்போ பிரச்சனை என்னவென்று சொன்னால், வாலிபனுக்கு விரும்பக்கூடாது என்று சொல்லுகிறவைகளை விரும்பாமல் இருக்க முடியவில்லை, விரும்பத்தக்கவைகளை விரும்புவதற்கு மனம் வரல. அப்போ அதில் ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நம்ம வாலிபர்களெல்லாம் உட்கார வச்சு நீ இப்படி வாழணும் அப்படி வாழணும் எவ்வளோ சொன்னாலும் ப்ராக்டிக்கல் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்படி ஒரு டிஃபிகல்ட்டி என்ன, போதனை பண்ணுற பண்ணிட்டு போயிடுவார், அவருக்கு என்ன வேலை? அவன் தானே நடைமுறை வாழ்க்கையில் போகிற வெள்ளத்தான் அவன் இவர் என்ன சொன்னார் அது மாதிரி என்ன செய்ய முடியாது அவனால். இவன் கர்த்தருக்கேற்ற வாழ்க்கையை விரும்பும்படி ஆலோசனை பெற்றிருக்கிறான், இவனால் முடியலை. இவன் உலகத்துக்கேற்றபடிய வாழ்க்கையை வாழக்கூடாதுன்னு இவர் சொல்கிறார், அவனால் வாழாமல் இருக்க முடியலை. புரிகிறதா? ஏன்னு சொன்னால், அதாவது ஒரு ஒரு அளவுக்கு நடக்கக்கூட இயலாத ஒரு மனுஷனை பிடிச்சிட்டு நீ ஃபாஸ்ட்டாக ஓடித்தான் ஆகணும்னு கம்பல் பண்ணால் என்ன நடக்கும்? அவன் விழத்தான் செய்வானே ஒழிய ஓட மாட்டான். ஏன் ஓட முடியாது சார், அவனால் ஓட முடியாது. ஓ நடக்கவே முடியாத ஒருத்தனை பிடிச்சிட்டு நீ ஓடணும்ப்பா, ஓடிதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொன்னால், கம்பல் பண்ணால் அவனுக்கு ப்ரெஷர் கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? ஓட நினச்சா. அப்போது வாட்ஸ் the real problem, அதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதை என்ன செய்யணும், நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன் இவனால் ஓட முடியலை, நடக்கவே முடியலைங்கிற அந்த வயசில் ஏன்? அப்போ அவனுக்கு ஏதோ இன்சில் ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது. அந்த பிரச்சனையை கண்டுபிடி கண்டுபிடித்து அதுக்கு செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை செஞ்சால் தான் இவனை நடக்க வைக்க முடியும், ஓட வைக்க முடியும். அப்போ வாலிப வயசுகளில் போய் நம்ம அட்வைஸ் கொடுக்குற நிறைய நீதிமொழி படிப்பா, டெய்லி ரெண்டு சாப்டரு, சங்கீதம் படிப்பா, அதெல்லாம் படிச்சிருவான். படிக்க சொன்ன கட்டாயப்படுத்தினா படிச்சிருவான். ஆனால் என்ன பண்ண மாட்டான்? ஏனென்றால் இவனுக்கு விரும்பக்கூடாதவைகளை விரும்பாமல் இருக்க முடியாத ஒரு பிரச்சனை உள்ளே இருக்குது, விரும்ப வேண்டியவைகளை விரும்ப இயலாத ஒரு பிரச்சனை இருக்குது. ஏனென்றால் வேதம் அதை தெளிவாக சொல்லுது.
எரேமியா பதினேழு என்ன சொல்கிறது? எல்லாவற்றை பார்க்கலும் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் மனிதனுடைய இருதயம். இப்போ வாலிப பிள்ளைகளை இப்படிப்பட்ட ஒரு இருதயத்தோடு இருக்கிற பொழுது அவர்களிடத்தில் நீங்கள் இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும், அதை செய்ய வேண்டும், அதை இதை செய்ய வேண்டும் என்ன சொன்னாலும் மனதார அவர்களால் என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. அப்போ என்ன செய்யலாம்? நம்ம விட்டுற வேண்டியதான். வாலிப பிள்ளை என்ன நினைக்கிறேன், பிரசங்கியாருக்கு தான் எல்லா விவரமும் தெரியுதே, இவ்வளோ விவரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டே மறுபடியும் மறுபடியும் போதனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஓயாமல் தொடர்கின்ற டார்ச்சராக இருக்குதே ஒவ்வொரு வாரமும். முதல்ல எங்களுக்கு தான் அந்த டார்ச்சர். பெருசுகளெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கு. போனால் போதுன்னு அம்மா அப்பா சொல்கிறாங்களேன்னு வந்து உட்காந்தா முதலாவது நமக்கு தான் என்ன வருது, பிரச்சனை வருது. அது பாட்டில் அவரே சொல்லிட்டு கிடக்கிறார். வாலிப பிள்ளைகளுக்கு என்ன போதனை பண்ணாலும் என்ன செய்ய முடியாது, அவங்களால முடியாது. தெரிஞ்ச பிறகு எதுக்கு இந்த போதனை? சரி, இப்போ ஓட முடியல, ஓட வேண்டிய உன்னுடைய தேவை. நீ இந்த வயசில் ஓடலை, எந்த வயசில் ஓட போகிற? எனர்ஜெட்டிக்காக நீ இருக்கணுமே. அப்போ ஓட முடியலையே, என்ன செய்கிறது? ஓட முடியாமல் செய்கிற ப்ராப்ளத்தை என்ன செய்யணும்? நீ கண்டுபிடித்து ஓடணும். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, நீ இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் ஒரு கட்டளை மட்டும் கொடுக்கல. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உனக்கு ஏன் தெரியுமா விரும்பக்கூடாதவைகளை விரும்பாமல் இருக்க முடியலை, விரும்ப வேண்டியவைகளை ஏன் வந்து உன்னால் விரும்ப முடியலை? அந்த பிரச்சனை என்ன? உனக்கு அப்படிப்பட்ட இருதயம் இல்லை. You have a natural heart. இயற்கை இருதயம் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் ஹார்ட் உனக்கு கிடையாது. நல்ல விதமானவைகளை விரும்புகின்ற, தவறானவைகளை விரும்பாதிருக்கின்ற ஒரு இருதயம் உனக்கு இல்லாத காரணத்தினால்தான் நீ இவ்விதமாக எத்தனை போதனைகள் கேட்டாலும் உபதேசங்கள் கேட்டாலும் அதில் உனக்கு எதை வரமாட்டேங்குது, நாட்டங்கள் வரும். அப்போது நீ என்ன செய்யணும்? டயக்னோஸ் பண்ண உன்னுடைய ப்ராப்ளம் என்ன? கீழ்ப்படியாமை அல்ல உன்னுடைய ப்ராப்ளம், கீழ்ப்படிய முடியாமை. எது முடியாமை? வாலிப பிள்ளைகளுடைய பிரச்சனை என்ன? Not lack of obedience, they are not able to obey. அவங்கள முடியலை. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? ஏன் முடியலை? அதுக்கு தான் அந்த இருதயம் இல்லை. ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, மகனே மகளே, உனக்கு நான் என்ன செய்கிறேன், அந்த இருதயத்தை தந்துட்டேன்னா நீ விரும்பக்கூடாதவைகளை விரும்ப மாட்ட. இன்னைக்கு ஏன் விரும்பக்கூடாது விரும்புகிற? உனக்கு அந்த இருதயம் இல்லை. உன்னுடைய பழைய இருதயத்தை எடுத்து உனக்கு புதிய இருதயத்தை கொடுத்தால் விரும்பத்தக்கவைகளை நீயே விரும்ப ஆரம்பிப்பாய். போதனை பண்ணுகிறதுனால உபதேசம் பண்ண நீயே விரும்ப ஆரம்பிப்பாய். உன் ப்ராப்ளமே இது என்ன? நீ கீழ்ப்படிகிற கீழ்ப்படியவில்லை என்பதல்ல, உனக்குள்ளே அந்த இருதயம் இல்லை. இதைத்தான் எசேக்கியேல் முப்பத்தாறாம் மத்திய இருபத்தாறாம் வசனத்தில் என்ன பார்க்குறோம்? நான் உங்களுக்கு ஒரு புதிய இருதயத்தை கொடுப்பேன். வாலிப பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பிள்ளைகளை, நீங்கள் ஏன் ஒரு சரியான விரும்ப முடியவில்லை என்றால், ஏன் தவறான உங்களால் வெறுக்க முடியவில்லை என்றால், அப்படிப்பட்ட தன்மையுள்ள இருதயம் உங்களுக்கு இல்லை. அதற்காக தான் உங்களுக்கு புதிய இருதயத்தை கொடுக்கிறேன். இதற்காக தான் கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து அந்த இருதயத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறார். ரோமர் ஏழு பதினெட்டு சொல்லுகிறது. அந்த வசனத்தை வாலிப பிள்ளைகள் யாரோ வாசிங்க. வாலிப பிள்ளைகள், ரோமர் ஏழு பதினெட்டு.
அதெப்படியெனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருக்கிறதில்லை என்று
அதாவது எப்படி எனில் என்னுடைய மாம்சத்தில் நன்மை அப்படி என்ன நல்லது செய்யும்படியான அந்த ரிசோர்ஸ், அந்த எபிலிட்டி இல்லை. ம்
வாசமாயிருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன்.
ம் ம்
நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை.
நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்கிட்ட இருக்குது. I have the desire. ஆனால் அதை என்னால் என்ன பண்ண முடியும்? I can't make it possible, முடியலை. ஏன்? நன்மை செய் நன்மை என்னுடைய இருதயத்தில் வாசம் அப்படின்னா நல்லது செய்கின்ற உணர்வு, நல்லதை விரும்புகிற உணர்வு, நல்லதை செய்கின்ற உணர்வு. ரோமர் ஏழாம் அத்தியாயத்தை வாலிப பிள்ளைகள் என்ன செய்யணும்? விரும்பி படிக்கணும். அடுத்த இன்னொரு வசனத்தை வேற ஒரு வாலிப பிள்ளை படிங்க. எரேமியா பதினேழு ஒன்பது.
எல்லாவற்றையும் பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது.
ம்
அதை அறியத்தக்கவன் யார்?
இந்த இருதயம் யார்கிட்ட எல்லாம் இருக்குது? இல்லை, இந்த இருதயம் உங்ககிட்ட இருந்தால் எவ்வளோ போதனை கேட்டாலும் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அந்த இருதயத்தை எடுத்து போட்டு தான் ஆண்டவர் சொல்கிறார். எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தாறில் சொல்லப்பட்டபடியான புதிய இருதயத்தை தருகிறார். அந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து முடிக்கலாம். இன்னொரு வாலிப படிங்க அதை. எசை எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தாறு.
புதிதான ஆவியை கட்
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு,
உங்கள் இருதயத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு
கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்தில் இருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு ஒரு நல்ல இருதயத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆஃபர் வந்திருக்கு. இது இந்த டைமில் மிஸ் பண்ணீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த ஆஃபர் நீங்கள் அக்செப்ட் பண்ணால் கூட அதுக்குள்ளாடி என்ன பண்ணிடும்? உள்ளே இருக்கிற பிரச்சனை வாழ்க்கையுடைய பல பகுதிகளை என்ன செய்யணும்? வீணாக்கிடும், கரப்ட் பண்ணிடும், டிஸ்ட்ராய் பண்ணிடும். அதனால் வாலிப பிள்ளைகள் இந்த வயதில் ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும். நான் உங்களுக்கு ஒரு புதிய இருதயத்தை தருகிறேன் ஆண்டவர் சொல்லுவார், புதிய ஆவியை தருகிறேன்னு சொல்லுவார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு வாசிக்கும் பொழுது, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். அந்த சிருஷ்டியாக மாறும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து இந்த வாலிப வயதிலே கர்த்தர் விரும்புகிற விதமாக வாழ முன்வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.